Welcome to our channel. இன்றைக்கி நம்ம அத்திக்காயை வச்சு ஒரு டேஸ்டியான கூட்டு தான் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணை ரொம்ப சீக்கிரத்தில் ஆற்றிடும். இந்த அத்திக்காயை வத்தலாகவும் பண்ணி சாப்பிடலாம். நம்ம இப்போ கூட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க இந்த கூட்டுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். நான் அத்திக்காய் வாங்கியிருக்கேன். நல்ல பிஞ்சு அத்திக்காயாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. பெரிய அத்திக்காயாக இருந்தால் உள்ளே புழு பூச்சி இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அத்திக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உலக்கில் போட்டு இடித்து எடுத்துக்கோங்க. நம்ம பூண்டு இடிக்கிறதுக்கெலாம் உரல் வச்சுருப்போம்ல, அதில் இடிச்சிக்கலாம். இல்லைன்னா அம்மிலையும் நசுக்கிக்கலாம். ஒரு நூறு கிராம் போல் துவரம்பருப்பு, மஞ்சத்தூள் போட்டு பெருங்காயம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றி தாளிப்பு போட்டுடலாம். உங்கள்கிட்ட வடகம் இருந்ததுன்னா போடுங்க, வாசனை நல்லாயிருக்கும். வடகம் இல்லைன்னா வெறும் கடுகு சேர்த்துக்குங்க. நான் வடகம் இருந்தது போட்டிருக்கேன், கடுகும் சேர்த்து போட்டிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய், இது வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டை இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளியெலாம் அதிகம் தேவையில்லை, ஒன்று ஒன்று சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இது ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். சுட சாதத்தில் இந்த கூட்டை போட்டு நெய்யை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். அல்சர் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்ல மருந்து. வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக அல்சர் குணமாயிடும். அத்திக்காயும் போட்டு இப்போ நல்லா வதக்கி இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூள் உப்பு தான் இருக்குன்னா போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, நான் சாம்பார் தூள் தான் சேர்க்க போகிறேன் இதில். காரத்துக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம காரப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு அந்த காய் முழுகிற அளவு ஊற்றுனிங்கன்னா போதும். இப்போது குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. என்னோடய குக்கர் ஒரு விசில்லையே வெந்துடும்.
இது சட்டுன்னு வெந்துடும். அப்படி வேக பத்தலைன்னா நீங்கள் ரெண்டு சவுண்டு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு கொதி விட்டு இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற துவரம்பருப்பை சேர்க்க போகிறோம். அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் கூட்டு நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதி வந்தோடனே இதுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம இறக்க போகிறோம். அவ்வளோதாங்க, தேங்காய் போட்டு இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.